வணக்கம், இது உங்கள் Tamil Trends. மீண்டும் ஊரடங்கு, இந்தியாவை மிரட்டும் HMPV virus. சீனாவில் பரவி வரும் HMPV virus தொற்று தற்போது உலக நாடுகளை அச்சுறுத்தி வருகின்றது. இந்த HMPV virus தொற்றால் மக்கள் பீதியடைந்துள்ளனர். இதனால் மீண்டும் ஊரடங்கு வருமா என்ற அச்சத்தில் உள்ளனர். ஏற்கனவே சீனாவில் 2019ஆம் ஆண்டில் கொரோனா வைரஸ் தொற்று பரவியது. முதலில் சீனாவில் வேகமாக பரவிய கொரோனா தொற்று பிறகு ஒவ்வொரு நாடுகளாக கடந்து உலகம் முழுவதையும் ஆட்டி படைத்தது. இந்த கொரோனா தொற்றால் கோடிக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். மேலும் பல கோடி மக்கள் பாதிக்கப்பட்டனர். இந்த கொரோனா தொற்று இந்தியாவில் 2020ஆம் ஆண்டில் பரவ தொடங்கியது. இந்த தொற்றால் சுமார் 5 கோடி பேர் இறந்ததாகவும் கணக்கிடப்பட்டது. மேலும் ஊரடங்கும் பிறப்பிக்கப்பட்டது. இதனால் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்ததோடு பொருளாதார ரீதியாகவும் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக கொரோனா தொற்றால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. இப்படி பல கோடி பேரின் உயிர்களை பறித்த கொரோனா தொற்றுக்கு தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பிறகே வைரஸ் அடங்கியது. இந்நிலையில் தற்போது சீனாவில் புதிய வைரஸ் தொற்று பரவி வருகின்றது. இதற்கு HMPV என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த தொற்றால் சீனாவில் உள்ள மருத்துவமனைகளில் பலரும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த HMPV தொற்றால் குழந்தைகள் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றனர். இந்த புதிய வைரஸ் தொற்று இந்தியாவிலும் பரவி உள்ளது. இதுவரை 5 பேருக்கு HMPV virus தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் 2 குழந்தைகளுக்கும், குஜராத்தில் 1 குழந்தைக்கும், சென்னையில் 2 குழந்தைகளுக்கும் வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் தொற்றால் கர்நாடகாவில் முகக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் பீதி அடைந்துள்ளனர். மேலும் மீண்டும் இந்தியாவில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுமா என்ற அச்சமும் மக்கள் மத்தியில் நிலவுகின்றது. தற்போது வரை ஊரடங்கு தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. இதற்கிடையில் lockdown hashtag X தளத்தில் ட்ரெண்டிங்கில் உள்ளது. இதனால் நெட்டிசன்கள் கருத்துகளையும் மீம்ஸ்களையும் பதிவிட்டு வருகின்றனர். HMPV virus குறித்து மத்திய சுகாதார அமைச்சர் JP Nadda கூறுகையில், HMPV ஒரு புதிய வைரஸ் அல்ல என்று சுகாதார வல்லுநர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர் என்றும், இது முதன் முதலில் 2001ஆம் ஆண்டில் கண்டறியப்பட்டது மற்றும் பல ஆண்டுகளாக உலகம் முழுவதும் பரவி வருகின்றது. HMPV காற்றின் மூலம் பரவுகின்றது. இது அனைத்து வயதினரையும் பாதிக்கலாம். இந்த வைரஸ் குளிர்காலத்தில் அதிகம் பரவுகின்றது. சமீபத்திய அறிக்கைகளின்படி சீனாவில் HMPV வழக்குகள் ICMR மற்றும் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் சீனாவிலும் அண்டை நாடுகளிலும் உள்ள நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. உலக சுகாதார அமைப்பு நிலைமையை அறிந்திருப்பதாகவும் அதன் அறிக்கையை விரைவில் பகிர்ந்து கொள்ளும் என்றும், மேலும் இந்தியாவில் தொற்று நோய்களின் அதிகரிப்பு இல்லை, எந்த ஒரு சவால்களையும் நாடு சமாளிக்க தயாராக உள்ளது, நிலைமையை இந்தியா உன்னிப்பாக கவனித்து வருகிறது, மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.